Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, சௌச்சௌக்கா, பாசிப்பருப்பு கூட்டு, ரெண்டு அப்பளம் வச்சு தான் இன்றைக்கி சமையல். அந்த குளிர்காலத்துக்கு நல்ல சுள்ளுன்னு கார சாரமாக ரொம்ப ருசியாக vathakulambu வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு இன்றைக்கி நாங்கள் வந்து vathakulambu தான் வச்சுருக்கேன். இந்த vathakulambu எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வெந்தயம், எண்ணெய் நல்லா காஞ்சிரணும். அப்புறம் கடுகு, நல்லெண்ணெய் வச்சு வச்சிங்க இந்த குழம்பு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கிட்ட இன்றைக்கி வத்தல் இல்லாதனால கடையில் போய் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய வத்தல் எல்லாத்தையும் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு பேக்கெட் வத்தல் வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சேன். இப்போ எண்ணெய் கொதிச்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கவும் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வத்தலை பச்சை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். நான் வாங்கின வத்தல் பாக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சீனி அவரைக்காய், சுண்டை வத்தல், மிளகா வத்தல், மிதுக்கு வத்தல்னு எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இருந்துச்சு. தக்காளி வந்து ஒரு தக்காளி, மஞ்சத்தூள். நம்ம எத்தனை பேருக்கு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கணும். ரெண்டு பேருன்றனால ஒரு சின்ன தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு தூள் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே எண்ணெயில் தான் வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க எண்ணெயிலேயே. இப்போது புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு வந்து குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி லைட்டாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வத்தல்லாம் வெந்து குழம்பு கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸ் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா மூடிட்டிங்க அப்படின்னா சூப்பரான வத்த குழம்பு நமக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. குழம்பு கொஞ்சம் வத்துன உடனே நாட்டு சர்க்கரை ஒரு கால் டீஸ்பூன் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இதோட கூட மிளகுத்தூளையும் லாஸ்ட்டில் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா குழம்ப வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான vathakulambu நமக்கு வந்து ரெடி. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி vathakulambu சுள்ளுன்னு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த vathakulambu வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். Thank you.